ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சியில் அனைத்து ராசிகளுக்கும் எப்படி உள்ளன அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூணாவது ராசியான மிதுன ராசியை பற்றி பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படிலாம் இருக்குது, என்னென்ன நன்மைகள் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா எதையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிப்பாங்க. தவளை தன் வாயால் கெடும். அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி வாயாலேயும் அவங்க எல்லா நல்லதெல்லாம் வந்து அவங்க வாயாலே கெடுத்துப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது, கொஞ்சம் பாருங்கள். நிறைய கோயிலுக்கு போங்க. என்னென்ன கோயில் போகணும், நீங்கள் என்னென்ன பரிகாரம் உங்களுக்கு, அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கணும், பானக நைவேத்தியமாக கொடுக்கணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அதுக்கடுத்து வஸ்திர தானம் செய்தே ஆகணும். நான் இந்த கோயிலுக்கு பண்ணேன், அந்த கோயிலுக்கு பண்ணேன், இப்படி பண்ணேன், அப்படி பண்ணதெல்லாம் போனது. இப்போது வஸ்திர தானம் பண்ணணும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு அந்த வஸ்திர தானத்தை நீங்கள் பண்ணணும். மஞ்சள் குங்குமம் வீட்டுக்கு வர எல்லாருக்கும் சுமங்கலிங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா தேடி போய் கொடுக்கணும். தேடி போய் கோவிலில் ராகுகால பூஜை முடிஞ்சதுமே அந்த ராகுகால பூஜைக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பான ஒரு இது. ஏன்னா கொஞ்சமான கஷ்டப்படலை நீங்கள், உங்கள் வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான், ரொம்ப கஷ்டம். கோபம் பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ இருக்கும். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு மாதிரியான கோபங்கள். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் பெண்களுக்கு. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி போயிட்டு வரணும். திருப்பதி போய் வந்த கையோட உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் தெய்வம் இருக்கும். அதை நீங்கள் பெரியவங்க மூலியமாக கேட்டு தெரிஞ்சு அந்த பெண் தெய்வத்தை வழிபடணும். உங்கள் உன் உடன் பிறந்தார், அதாவது ஆண்கள் உடன் பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு, அதாவது திங்கக்கிழமை அவங்கள வீட்டுக்கு கூப்பிடணும். திங்கள் செவ்வாய் அவங்க வீட்டில் தங்கி இருக்கணும். புதன்கிழமை அவங்களுக்கு நீல நிற வஸ்திரம் அவங்களுக்கு நீங்கள் சாதாரணமாகவும் எடுத்து கொடுக்கலாம், பட்டுலேயும் எடுத்து கொடுக்கலாம், அது உங்கள் விருப்பம். அது மாதிரி எடுத்து கொடுத்து பச்சை கலர் வளையல், வளையல் வந்து பச்சை கலராக இருக்கணும், அந்த மாதிரி போட்டு அவங்கள நல்லா சாப்பிட வச்சு சந்தோஷமாக உங்கள் உடன் பிறந்தவங்களை அனுப்பி வைங்க. ஆண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, விசேஷமாக இருக்கும். இந்த நேரம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுனால உங்களுக்கு மன வருத்தங்கள், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு நடந்திருக்கும். இப்போ சொல்லி நான் எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. இறைவன் உங்கள் கூட இருந்து அருள் புரிவார். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க பண்ணியே ஆகணும். இந்த சொன்ன தான தர்மங்களை பண்ணணும். அதுக்கு தெய்வ காரியங்களில் கொஞ்சம் ஈடுபடுங்க. இப்போ தெருவில், நம்ம தெருவிலே ஒரு கோயில் இருக்குன்னா கூட இல்லை ஒரு மஞ்சள் பூசி குங்குமம் வைக்கிறது, ஒரு சுவாமிக்கு தண்ணி எடுத்து வைக்கிறது, கோயில் பெருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் போய் செய்யுங்க. ரொம்ப நன்மைகள் நிறைய நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, அதுக்கு உங்களுக்கு நான் பதில் போடுறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு நிறைய தேவை.